மருந்தில்லா மருத்துவம், அறுவை சிகிச்சையின்றி குணப்படுத்தும் நிராஸ் பாத அழுத்த சிகிச்சை.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
आप नियोजित तरीके से सदन में गतिरोध पैदा करना चाहते हैं, ये उचित नहीं है। सदन की कार्रवाई आज 12 बजे तक के लिए स्थगित की जाती है।
அமெரிக்காவில் சூரிய சக்தி மின்சார ஒப்பந்தங்களை பெற கடந்த 2020-24 காலகட்டத்தில் இந்திய அரசு அதிகாரிகளுக்கு பிரபல தொழிலதிபர் கௌதம் அதானியின் நிறுவனம் லஞ்சம் கொடுத்ததாக எழுந்துள்ள குற்றச்சாட்டு பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது 20 ஆண்டுகளில் 2 பில்லியன் அமெரிக்க டாலர் வரை லாபம் ஈட்டக்கூடிய சூரிய மின் நிலைய திட்டம் உள்ளிட்ட ஒப்பந்தங்களை பெறுவதற்கு கௌதம் அதானி மற்றும் அவரது உறவினரான சாகர் அதானி உள்ளிட்ட 7 பேர் இந்திய அதிகாரிகளுக்கு ரூபாய் 2200 கோடி வரை லஞ்சமாக கொடுத்துள்ளதாக புகார் எழுந்தது. இதனை மறைத்து அமெரிக்கர்களிடம் இருந்து அதிக அளவிலான முதலீடுகளை பெற்றுள்ளதாகவும் இது அமெரிக்க சட்டத்துக்கு எதிரானது என்றும் கூறி நியூயார்க் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இந்த வழக்கில் அதானிக்கு சம்மனும் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பரபரப்பான சூழலில் கடந்த 25ஆம் தேதி நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் தொடங்கியது. அவைகள் கூடியதுமே அதானி முறைகேடு விவகாரம் குறித்து விசாரணை நடத்த வேண்டும் என காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தின.
अपने देश की संस्कृति में बहुत बड़ा फर्क है और ये इस तरह का डिबेट आज दुनिया के करीब करीब हर देश में।
தங்கள் இருக்கைகளில் இருந்து எழுந்து நின்றபடி எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் கோஷமிட்டனர். இதன் காரணமாக அவைகள் ஒத்திவைக்கப்பட்டன.
आप भी को भी अपनी बात रखने का पर्याप्त समय पर्याप्त अवसर दिया जाएगा। पहली बार माननीय सदस्य के प्रश्न है, पहली बार सुनकर आए हैं। मेरा आपसे आग्रह है कि सदन को चलने दें, अपनी अपनी सीट पर जाकर विराजें।
நேற்றுமே இந்த விவகாரம் அவையில் எதிரொலித்தது.
आप नियोजित तरीके से सदन में गतिरोध पैदा करना चाहते हैं, ये उचित नहीं है। सदन की कार्रवाई आज 12 बजे तक के लिए स्थगित की जाती है।
இந்த நிலையில் மூன்றாவது நாளான இன்று தமிழ்நாட்டின் விருதுநகர் தொகுதியின் எம்பியான காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த Manickam Tagore மக்களவையில் ஒத்திவைப்பு தீர்மான நோட்டீஸ் அளித்துள்ளார். அதில் கௌதம் அதானி மீதான அமெரிக்க நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட குற்றப்பத்திரிகை விவகாரம் குறித்து விவாதிக்க வேண்டும் என கோரிக்கை எழுப்பினார். இதேபோல ராஜ்யசபாவிலும் காங்கிரஸ் MP Randeep Singh Surjewala Gautam Adani விவகாரத்தை விவாதிக்க கோரி ஒத்திவைப்பு நோட்டீஸ் வழங்கியுள்ளார். அதேபோல மணிப்பூர் விவகாரம், சம்பல் துப்பாக்கிச் சூடு உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளையும் நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் எழுப்பினர். இதையடுத்து மக்களவை நண்பகல் 12 மணி வரை ஒத்திவைக்கப்பட்டது. மீண்டும் அவை கூடியதும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் மீண்டும் அமளியில் ஈடுபட்டதால் நாள் முழுவதும் அவையை ஒத்திவைப்பதாக மக்களவை சபாநாயகர் om birla அறிவித்தார். மறுபுறம் கடும் அமளி காரணமாக மாநிலங்களவையும் நாள் முழுக்க ஒத்திவைக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சிகளை சமாளிக்க முடியாமல் பாஜக அரசு திணறி வருவதாகவும் நாடாளுமன்றத்திற்கு வரும் பிரதமர் அவைக்கு வர அஞ்சுவதாகவும் எதிர்க்கட்சிகள் தொடர் குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகின்றன.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.